இரட்டை காப்பியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் நெறி பேருரை நிகழ்த்துகிறார் ஆர் தொல்காப்பியன் அவர்கள்.
இரட்டை காப்பியங்களில் முதற்காப்பியமான சிலப்பதிகாரத்தை பற்றி சிறிது காண்போம். சிலப்பதிகாரம் தோன்றுவதற்கு முன்னிருந்த தமிழ் இலக்கியம் அகத்திணை புறத்திணை பாடல்களே. அவை தனிமனித உணர்ச்சிகளை பொதுமையில் நின்று உணர்த்தின. ஆனால் ஒருவரது வாழ்க்கையை முழுமையாக பார்த்து உயர்ந்து உண்மைகளை காட்டி மனித சமுதாயத்தை வழிநடத்திச் செல்லும் முதல் இலக்கிய முயற்சியாக பெருங்காப்பியமாக அமைந்தது சிலப்பதிகாரமாகும். காப்பிய இலக்கணப்படி பெருங்காப்பியம் தன்னேரில்லாத தலைவனை கொண்டிருத்தல் வேண்டும். ஆனால் சிலம்பில் கண்ணகி தன்னிகரில்லாத தலைவியாக போற்றப்படுகிறார். இளங்கோவடிகள் இக்காப்பியத்தில் இயல், இசை, நாடகம் என்று மூன்று தமிழையும் பயன்படுத்தியுள்ளார். அதனால் சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியமாக போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரத்தில் வழக்குரை காதையில் கண்ணகி செல்கிறாள். தன் கணவனை கொன்றதற்காக நீதி கேட்டு செல்கிறாள். அதை உணர்ச்சி மிக்க பாடலாக உணர்வு தெறிக்க தெறிக்க இளங்கோவடிகள் எழுதியிருப்பார். தேரா மன்னா செப்புவது உடையோன் எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீந்தோ நன்றியும் வாயிற் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உங்கு நீர் நெஞ்சுடத் தான் தன் அரும்பரல் புதல்வனை ஆழியின் மடித்தோன் பெரும்பெயர் புகார் என் பதியே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசை விளங்கு பொருங்குடி மாசாத்து வாணிகன் மகனை ஆகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின்னகர் புகுந்திங்கு என்கால் சிலம்பு பயிர்தல் வேண்டி நின்பால் கொலைக்களம் பட்ட கோவலன் மனைவி. ஆராய்ந்து பார்க்காத மன்னா நான் சொல்வதை கேள். என் நாட்டு வேந்தன் பறவைக்கே துன்பம் தீர்த்தவன், பசுவின் துன்பத்தை போக்க தன் மகனையே தேரேற்றி கொன்றவன். அவன் ஊர் புகார் நகரம், என் ஊர் அதே ஊர். அவ்வூர் வணிகன் மாசாத்துவான். அவன் பிறர் பழிக்காத சிறப்பினை உடையவன். புகழ்பெற்ற அவனுக்கு மகனாக பிறந்தவன் என் கணவன். வாழ்வதற்காக உன் ஊருக்கு வந்தோம், ஊழ்வினை துரத்தி கொண்டு வர வந்தோம். என் கால் சிலம்பினை விற்பதற்காக அவர் வந்தார். உன்னால் கொலை குளத்தில் மாண்டு போனார். அவர் பெயர் கோவலன், அவர் மனைவி நான் என கண்ணகி உரைக்கிறாள். இக்காப்பியத்தில் அறம், பொருள், இன்பம் என்று சொல்லக்கூடிய மூன்று பொருள்களும் பற்றி கூறப்பட்டுள்ளது. இன்னும் எத்தனை காலமானாலும் எத்தனை காப்பியங்கள் வந்தாலும் இளங்கோவடிகளின் புகழ் ஒலித்து கொண்டே இருக்கும். இனி தொடர்ச்சியாக இந்த இரட்டை காப்பியங்களில் இன்னொரு காப்பியமான மணிமேகலை பற்றி காண்போம். சோழ நாட்டு புகார் நகர வணிகனான மாசாத்துவனின் மகன் கோவலன், அவன் மனைவி கண்ணகி. கண்ணகியோடு வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்த கோவலன் அந்நகரில் வாழ்ந்து வந்த நடனப் பெண்ணான மாதவியின் ஆடற் கலையில் ஈர்க்கப்பட்டு கண்ணகியை பிரிந்து சில காலம் மாதவியோடு வாழ்கிறான். அப்போது அவர்கள் இருவருக்கும் பிறந்த பெண் மணிமேகலை. மணிமேகலை பிறந்து சிறிது காலத்திற்கு பிறகு கோவலன் மாதவியிடம் மனவேறுபாடு கொண்டு பிரிந்து மீண்டும் கண்ணகியிடம் சென்று விடுகிறான். பொருள் ஈட்டுவதற்காக மதுரை சென்ற கோவலன் பாண்டிய அரசியின் சிலம்பு ஒன்றினை திருடிய கள்வன் என்று அரண்மனை பொற்கொல்லனால் பழி சுமத்தப்பட்டு கொல்லப்படுகிறாள். அதனை அறிந்து மாதவி தன் பொருட்களையெல்லாம் போதி மரத்தின் கீழ் அறவண அடிகள் முன்னர் தானம் செய்து துறவரம் ஏற்கிறாள். தன் பெண்ணான மணிமேகலையையும் துறவரத்தில் ஈடுபடுத்துகிறாள். மாதவி மணிமேகலை இருவரும் துறவு கொண்டு வாழ்ந்து வரும் வேளையில் பூம்புகாரில் இந்திர விழா நடைபெறுகிறது. அவ்விழாவில் நாடக மடந்தையரின் ஆடலும் பாடலும் முதன்மையானவை. மாதவியும் மணிமேகலையும் அவ்விழாவில் கலந்து கொள்ளவில்லை. இதனால் ஊர் மக்கள் அவர்களை பற்றி பழி பேசுகின்றனர். ஊர் பழிக்காகவே மாதவியின் தாயான சித்ராபதி மாதவியின் தோழி வயந்தமாலை அழைத்து ஊர் பழியை கூறி மாதவியை அழைத்து வருமாறு கூறுகிறாள். வயந்தமாலை மாதவியிடம் சென்று உரைக்கிறாள். ஆனால் மாதவி தான் கொண்ட ஒழுக்கத்தையும் மாதவியின் உறுதியையும் விளக்கி கூறுகிறார். காவலன் பேரூர் கணையெறி ஊட்டிய மாபெரும் பத்தினி மகள் மணிமேகலை அருந்தவப்படுத்தல் அல்லது யாவும் திருந்தாச் செய்கை தீதொழிற்படார் என்று இந்த பாடலின் வழியாக உரைக்கிறார். மணிமேகலையை மாபெரும் பத்தினி கண்ணகியின் மகள் என்று சொல்வதன் மூலம் மணிமேகலையின் வாழ்வு போக்கின் திசையை தெளிவாக உணர்ந்து விடுகிறாள். கோவலன் கண்ணகி மாதவி ஆகிய மூவருக்கும் ஏற்பட்ட துன்பங்களை மாதவி கூறியதை கேட்டு அங்கு மாலை தொடுத்து கொண்டிருந்த மணிமேகலை கண்ணீர் சிந்துகிறாள். கண்ணீர் படிந்த பூசைக்குரிய மாலை தூய்மை இழந்தது. தூணீர் மாலை தூத்தகை இழந்தது நிகர் மலர் நீயே கொணர்வாய் என்று இந்த பாடலின் மூலம் மாதவியின் மாலை எவ்வாறு தூய்மை இழந்தது என்றை விளக்குகிறார். தூணீர் மாலை தூத்தகை இழந்தது நிகர்மலர் நீயே கொணர்வாய் என்று புதிய மலர்களை கொய்து வரும் மணிமேகலையிடம் மாதவி கூறுகிறாள். மணிமேகலையும் அவள் தோழி சுமதியும் புவனம் என்னும் சோலைக்குள் செல்கின்றனர். மணிமேகலையின் மீது காதல் கொண்டிருந்த அந்நாட்டு இளவரசன் உதயகுமரன் அவளை தேடி புவனத்திற்கு வருகிறான். அவனிடமிருந்து தப்பித்து கொள்ள எண்ணிய மணிமேகலை அங்கிருந்த பளிங்கினால் அமைக்கப்பட்ட பளிக்கரை மண்டபத்தில் புகுந்து விடுகிறாள். உதயகுமரன் பள்ளிக்கரைக்குள்ளே செல்ல வழி தெரியாமையால் மணிமேகலையை பலவாறு இழித்து கூறிவிட்டு திரும்பிச் சென்று விடுகிறான். உதயகுமரன் சென்ற பின் மணிமேகலை வெளியே வருகிறாள். சுதமதியிடம் தன் நெஞ்சமும் உதயகுமரனை நாடுவதை எடுத்து உரைக்கிறாள். புதுவோன் பின்றை போனது என் நெஞ்சம், இதுவோ அன்னாய் காமத்து இயற்கை, இதுவே ஆயின் கெடுகதன் திறம் என்று அதை மாற்ற வேண்டும் என்ற உறுதியும் கொள்கிறாள். அப்போது இந்திர விழாவினை காண வந்த மணிமேகலா தெய்வம் மணிமேகலையின் நிலையை அறிந்து கொள்கிறது.
எனவே மணிமேகலையும் சுதமதியையும் உதயகுமரனிடமிருந்து தப்பிக்க அவர்களை சக்கரவாள கோட்டத்திற்கு செல்லுமாறு கூறுகிறது. மேலும் சக்கரவாள கோட்டத்தின் வரலாற்றையும் கூறுகிறது. இதற்குள் இரவு பொழுதாகிறது. சுதமதி அங்கேயே உறங்கி விடுகிறாள். உறங்க ஆரம்பித்த மணிமேகலையை மணிமேகலா தெய்வம் முவ்வனத்திலிருந்து முப்பது யோசனை தூரம் வான்வழியாக எடுத்துச் சென்று மணிபல்லவம் என்னும் தீவில் சேர்ப்பித்து விட்டு செல்கிறது. மணிபல்லவ தீவிலே தனியாக விடப்பட்ட மணிமேகலை விழித்தெழுந்து தனிமையால் துன்புற்று அழத் தொடங்குகிறாள். அப்போது அவள் முன் ஒரு புத்த தரும பீடிகை தோன்றுகிறது. தரும பீடிகை என்பது புத்தர் அமர்ந்து அறமுரைத்த ஆசனமாகும். அதை காண்போருக்கு அவர்களுடைய பழம்பிறப்புகள் விளங்கும். மணிமேகலை அதனை வணங்குகிறாள். அதன் மூலம் பழம் பிறப்பை உணர்கிறாள். முப்பிறப்பில் அசோதர நாட்டு மன்னன் ரவிவன்மன் என்பவனுக்கும் அரசி அமுதமதி என்பவளுக்கும் இலக்குமி என்னும் மகளாக பிறந்தமை, ராகுலன் என்பவனை மணந்தமை, அவன் பாம்பு தீண்டி இறந்தமை, அவனுடன் தீயில் புகுந்து உயிர் துறந்தமை போன்ற விவரங்களை அறிந்து கொள்கிறாள் மணிமேகலை. பழம் பிறப்பில் தன் கணவனான ராகுலன் என்பவனே இப்போது உதயகுமரனாக பிறவி எடுத்துள்ளான். எனவே தன்னஞ்சம் அவனை நாடுகிறது என்பதனை மணிமேகலா தெய்வத்தின் மூலம் பின்னர் அறிகிறாள். மணிமேகலா தெய்வம் மணிமேகலைக்கு அவள் விரும்பும் வேற்று உருவத்தை அடைவதற்குரிய மந்திரத்தையும், வான் வழியாக சென்று வர உதவும் மந்திரத்தையும், பசியை போக்கும் மற்றொரு பெரிய மந்திரத்தையும் உரைத்துவிட்டு செல்கிறது. அப்போது இந்திரன் ஏவலால் அத்தீவை காத்து வரும் தீவதிலகை என்னும் காவல் தெய்வம் அவள் முன் தோன்றுகிறாள். அவள் அத்தீவில் உள்ள கோமுகி என்னும் பொய்கையில் புத்தர் பிறந்த தினமான வைகாசி திங்கள் விசாக நட்சத்திரம் முழு நிலவு நாளில் தோன்றும் அமுத சுரப்பி என்னும் பாத்திரத்தை பற்றி கூறுகிறாள். அப்பாத்திரம் ஆபுத்திரன் கையில் இருந்தது என்றும் அப்பாத்திரத்தில் இடும் உணவானது எடுக்க எடுக்க பெருகிக்கொண்டே இருக்கும் சிறப்புடையது என்றும் கூறுகிறாள். இன்று அப்பாத்திரம் உன்னை வந்து சேரும் என்றும் கூறுகிறாள். அதனை கேட்ட மணிமேகலை கோமுகி பொய்கையை வலம் வருகிறாள். அப்போது பொய்கையில் தோன்றிய அமுத சுரப்பி மணிமேகலையின் கையில் வந்து சேர்கிறது. அமுத சுரப்பியை பெற்ற மணிமேகலை வான்வழியே புகார் நகரை அடைகிறாள். அறவண அடிகளையும் மாதவியையும் சந்தித்து நடந்தவற்றை கூறுகிறாள். மணிமேகலைக்கு அறவண அடிகள் சிந்தாதேவி ஆபுத்திரனுக்கு அமுத சுரப்பியை கொடுத்த வரலாற்றை கூறுகிறார். ஆபுத்திரன் தருமம் செய்தது, இந்திரன் செயலால் அவன் தன் உயிரை நீத்தது, தற்போது அவன் சாவக நாட்டில் பிறந்திருப்பது போன்ற விவரங்களை கூறுகிறார். மேலும் ஆபுத்திரன் மூலமாக உலக மக்களின் பசியை போக்கிய அமுத சுரப்பியை பயன்படுத்தப்படாமல் இருப்பது தவறு, எனவே நீ அப்பணியை மேற்கொள் எனவும் உரைக்கிறாள். அதனை கேட்ட மணிமேகலை அறவண அடிகளை வணங்கி அமுத சுரப்பியை ஏந்தியவாறு புகார் நகர வீதிக்கு வருகிறாள். அவளை புகார் நகர மக்கள் சூழ்ந்து கொள்கின்றனர். அவர்களின் வித்தியாதர மங்கையாகிய காயசண்டிகை என்பவள் கற்பில் சிறந்தவளான ஆதிரையிடம் முதல் பிச்சை பெறுமாறு கூறுகிறாள். அதோடு ஆதிரையின் வரலாற்றையும் கூறுகிறாள். ஆதிரையின் கணவன் சாதுவன். அவன் தீய ஒழுக்கம் கொண்டு கணிகை ஒருத்தியுடன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய பொருட்கள் தீர்ந்த பின் கணிகை அவனை விட்டு வெளியேறினாள். சாதுவன் பொருள் ஈட்டுவதற்காக வணிகர்களுடன் கப்பலில் சென்றான். கடும் காற்றால் கப்பல் கவிழ்ந்தது. சாதுவன் தப்பி நாகர்கள் வாழும் மலைப்பகுதிக்குள் சேர்ந்தான். கப்பலில் தப்பிய சிலர் காவிரி பூம்பட்டினம் வந்தனர். சாதுவன் உயிரோடு இருப்பதை அறியாத அவர்கள் அவன் இறந்து விட்டதாக கூறினர். அதனை கேட்ட ஆதிரை தீயில் பாய்ந்து உயிர்விடத் துணிந்தாள். தீயில் குதித்தாள். ஆனால் தீ அவளை தீண்டவில்லை. ஆதிரை தீயும் சுடாத பாவியானேன் என்றும் வருந்தினாள். அப்போது உன் கணவன் இறக்கவில்லை, விரைவில் திரும்புவான் என அசரீரி கேட்டது. ஆதிரை மகிழ்ச்சியோடு வீடு திரும்பி நல்ல அறங்களை செய்து வந்தாள். கடல் கொந்தளிப்பிலிருந்து உயிர் தப்பி நாகர்மலையை சென்றடைந்த சாதுவனை நாகர்கள் பிடித்து அவனை உண்ண முயன்றனர். சாதுவன் நாகர் மொழியை அறிந்திருந்ததால் நாகர்கள் தலைவனோடு பேசி அவர்களுக்கு கொல்லாமை அறத்தை அறிவுறுத்தினான். நல்வினை தீவினை ஆகியன பற்றி விளக்கமாக எடுத்துரைத்தான். நல்லறிவு பெற்ற நாகர் தலைவன் சாதுவனுக்கு பொன்னும் பொருளும் அள்ளித் தந்தான். அவற்றை பெற்று அங்கு வந்த சந்திரதத்தன் கப்பலில் சாதுவன் மீண்டான். ஆதிரை கணவனோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்தாள். இவ்வாறு ஆதிரையின் வரலாற்றை கூறினாள் காயசண்டிகை. மணிமேகலை ஆதிரை வீட்டினுள் நுழைகிறாள். ஆதிரை பிச்சையிட்டதும் அமுத சுரபியில் உணவு எடுக்க எடுக்க குறையாது வந்து கொண்டே இருந்தது. காயசண்டிகை மணிமேகலையிடம், தாயே, என் தீரா பசியை தீர்த்தருள வேண்டும் என வேண்டுகிறாள். மணிமேகலை ஒரு பிடி உணவு அள்ளியிட அவள் பசி தீர்ந்தது. பின் காயசண்டிகை தன் வரலாற்றை மணிமேகலைக்கு கூறுகிறாள். வடதிசையில் காஞ்சனாபுரம் என்பது என் ஊர். காவிரி பூம்பட்டினத்தில் நடைபெறும் இந்திர விழாவை காண நானும் என் கணவனும் வான்வழியே பறந்து வந்தோம். இடையே ஒரு ஆற்றங்கரையில் தங்கினோம். அங்கே விருச்சிகன் என்ற முனிவன் நீராடிவிட்டு வந்து உண்பதற்காக ஒரு பெரிய நாவல் கனியை தேக்கு இலையில் வைத்துவிட்டு சென்றிருந்தான். நான் தீவினையால் அக்கனியை என் காலால் சிதைத்து விட்டேன். நீராடிவிட்டு திரும்பிய முனிவன் சினந்து, இக்கனி பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு கனியை தரும் நாவல் மரத்தில் உண்டானது. இதை உண்பவர்களுக்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பசியில்லாமல் இருப்பர். நான் பன்னிரண்டு ஆண்டு நோன்பிலிருந்து இதை உண்ணும் வழக்கமுடையவன். இதை நீ சிதைத்தாய். ஆகவே நீ வான்வழியே செல்லும் சக்தியை இழப்பாய். யானைக்கு தீ என்னும் தீரா பசி நோயால் துன்பப்படுவாய். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின் கிடைக்கும் நாவல் கனியை நான் உண்ணும் நாளில் உன் பசி தீர்வதாக என சபித்தான். முனிவன் சொன்ன பனிரெண்டு ஆண்டுகள் முடியும் நாள் இதுபோல் உன் கையால் உணவு பெற்று பசியிருந்தேன் என்று கூறிய காயசண்டிகை தன் நாட்டிற்கு திரும்பி செல்கிறாள். மணிமேகலை உதயகுமரன் தன்னை அடையாளம் கண்டு கொள்ளாத வகையில் காயசண்டிகையின் வடிவம் கொண்டு பசிப்பிணி தீர்க்கும் நல்லறத்தை புரிந்து வருகிறாள். காயசண்டிகையின் வடிவில் இருப்பவள் மணிமேகலையே என்று அறிந்த உதயகுமரன் அவளை அடைய முற்படுகிறான். அப்போது காயசண்டிகை தேடி வந்து அவள் கணவன் காஞ்சனன் என்பவன் உதயகுமரன் காயசண்டிகையை அடைய விரும்புகிறான் என தவறாக எண்ணி அவனை வாளால் வெட்டி கொன்று விடுகிறான். அங்கே இருந்த கந்திற்பாவை காஞ்சனனுக்கு உண்மையை எடுத்து கூறுகிறது. காயசண்டிகை ஊர் திரும்பும் போது யாரும் மேலே பறக்கக்கூடாத விந்திய மலை மீது பறந்து சென்றதையும் அதனால் மலையை காக்கும் விந்தாடிகை அவளை இழுத்து தன் வயிற்றுக்குள் அடக்கி கொண்டதையும் கூறுகிறது. காஞ்சனன் வருந்தி ஊர் திரும்புகிறான். உதயகுமரன் இறப்பிற்கு மணிமேகலையே காரணம் என எண்ணிய அரசன் அவளை சிறையில் இடுகிறான். அரசமாதேவி தன் மகன் மேல் கொண்ட பாசத்தினால் மணிமேகலையை வஞ்சித்து வருந்திட முயல்கிறாள். மணிமேகலையை சிறையில் இருந்து விடுவித்து அரண்மனைக்கு அழைத்துச் செல்கிறாள். அங்கு அவளுக்கு மயக்க மருந்து ஊட்டுகிறாள். அவளுக்கு தீங்கு இழைக்குமாறு கல்லாத இளைஞன் ஒருவனை ஏவுகிறாள். புழுக்கரையில் அடைகிறாள். ஆனால் மணிமேகலை இக்கொடும் செயல்களால் எவ்விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருப்பதைக் கண்டு அஞ்சி தன் பிழையினை உணர்கிறாள். மணிமேகலை அவளுக்கு நல்லறங்களை போதிக்கிறாள். காமத்தின் கொடுமை, கொலையின் கொடுமை, கள்ளின் கொடுமை, பொய்யின் தீமை, களவின் துன்பம் என தீய குற்றங்களின் தன்மையை உணர்த்துகிறாள். பசி போக்குவதும் உயிர்களிடத்து அன்பு செலுத்துவதுமே அறம் என்கிறாள். அப்போது அங்கு வந்த அறவண அடிகள் அரசிக்கு மேலும் பல அறநெறிகளை அருள்கிறார். மணிமேகலை அனைவரையும் வணங்கி சாவக நாட்டிற்கு செல்கிறாள். சாவக நாட்டில் புண்ணியரசனாக பிறந்திருந்த ஆபுத்திரனை சந்திக்கிறார். அவன் தன் பழம்பிறப்பை உணர்ந்து கொள்ள மணிபள்ள தீவிற்கு செல்லுமாறு தூண்டுகிறாள். தானும் மணிபள்ள தீவை அடைகிறாள். அங்கு புண்ணியராசன் தன் பிறப்பை உணர்ந்து கொள்கிறான். அப்போது காவல் தெய்வமான தீவதிலகை மணிமேகலையிடம் கோவலனின் முன்னோன் ஒருவன் கடலில் விழுந்து தவித்தபோது மணிமேகலா தெய்வம் அவனை காப்பாற்றி கரை சேர்த்தது. உயிர் தப்பிய அவன் தான தர்மங்கள் பல செய்தான். அவன் செய்த நற்செயல்களை அறிந்து கொள்ள வஞ்சி நகருக்கு செல்லுமாறு கூறுகிறது. மணிமேகலை புண்ணியராசனுக்கு அறம் உரைத்து பின் வஞ்சி நகருக்கு புறப்படுகிறாள். மணிமேகலை வஞ்சி மாநகரை அடைந்து அங்கிருந்து சைவவாதி, பிரம்மவாதி, வைணவவாதி, வேதவாதி, ஆசீவகவாதி, நிகண்டவாதி, சாங்கியவாதி, வைசேடிகவாதி, பூதவாதி ஆகிய பலரும் தம் மதம் சமயத்தின் நுண் பொருட்களை உரைத்து கேட்டு அறிகிறாள். அவள் மனம் அமைதி பெறவில்லை. அங்கிருந்து காஞ்சி மாநகரம் செல்கிறாள். அங்கு அறவண அடிகளை சந்தித்து மெய்ப்பொருள் உரைத்தருளுமாறு கேட்கிறாள். அறவண அடிகள் மணிமேகலைக்கு பிறர் மதமும் தம்மதமும் எடுத்துரைத்த மெய்ப்பொருளாகிய தர்ம நெறியின் நுண்மையான பொருட்களை விளக்குகிறார். மணிமேகலை அவர் உணர்த்திய ஞான விளக்கின் துணையால் தெளிவு பெறுகிறாள். முடிவில் என் பிறப்புக்கு காரணமாகிய குற்றங்கள் நீங்க என வேண்டி நோன்பு நோற்கத் தொடங்குகிறாள். இந்நிகழ்ச்சியுடன் மணிமேகலை காப்பிய கதை நிறைவு பெறுகிறது. இங்கு ஒரு பெண் தன் வாழ்ந்த தவ வாழ்வை எவ்வளவு துன்பத்திலும் தன் துறவு வாழ்வை துறவாமல் இருந்திருக்கிறார் என்பதை பார்த்தோம். ஒரு துறவியின் தவ வாழ்வை ஒரு பெரும் புலவர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் எவ்வளவு அழகாக பாடியிருக்கிறார். இதை முப்பது காதையாக இடம்பெற்றுள்ளது. அவை விழாவரை காதை, ஊரலர் உரைத்த காதை, மலர்வனம் புக்க காதை, பளிக்கரை புக்க காதை, மணிமேகலா தெய்வம் வந்து தோன்றிய காதை, சக்கரவாள கோட்டம் உரைத்த காதை, துயில் எழுப்பிய காதை, மணி பல்லவத்து துயருற்ற காதை, பீடிகை கண்டு பிறப்புணர்ந்த காதை, மந்திரம் கொடுத்த காதை, பாத்திரம் பெற்ற காதை, அறவணர் தொழுத காதை, ஆபுத்திரம் அறிவித்த காதை, பாத்திர மரபு கூறிய காதை, பாத்திரம் கொண்டு பிச்சை புக்க காதை, ஆதிரை பிச்சையிட்ட காதை, உலக அரவி புக்க காதை, உதயகுமரன் அம்பலம் புக்க காதை, சிறைகோட்டம் அறகோட்டம் ஆக்கிய காதை, உதயகுமரனை காஞ்சனன் வாளால் எரிந்த காதை, காந்திற்பாவை வருவது உரைத்த காதை, சிறை செய் காதை, சிறைவிடு காதை, ஆபுத்திர நாடு அடைந்த காதை, ஆபுத்திரனோடு மணிபல்லவம் அடைந்த காதை, வஞ்சி மாநகர் புக்க காதை, சமய கணக்கர் தம் திறம் கேட்ட காதை, கச்சி மாநகர் புக்க காதை, தவத்திரம் பூண்டு தருமம் கேட்ட காதை, பவத்திரம் அருகன பாவை நோற்ற காதை. இப்படி முப்பது காதைகள் கொண்ட அற்புதமான பாடல்களை பௌத்த காப்பியமான மணிமேகலையில் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் எழுதியிருக்கிறார். குறிஞ்சி பாட்டில் கபிலர் தொண்ணூத்தொன்பது மலர்களை வரிசைப்படுத்துவார். அது ஒன்சங் காந்தல் ஆம்பல் அனிச்சம் தங்கைய குவளை குறிஞ்சி வெட்சி செங்கோடு வேதி தேமா மணிச்சிகை உரிது நாரவில் தொத்துதுல் கூவிளம் எரிபுற எருளம் சுள்ளி கூவிரம் வடவனம் வாகை வான்பூங்குலசம் எருவை செருவை மணிப்புங்கருவிளை பயணி வாணி பழுங்க குரவம் பசும்புடி வகுளம் பள்ளினர் காயா விரிமலர் ஆவிரை வேரல் சூரல் குறுகி பூளை குறுநருங்கண்ணி குறுகிள மருதம் விரிப்பும் கோங்கம் போங்கம் திலகம் தேங்கமிழ் பாதிரி செருந்தி அதிரல் பெருந்தன் செண்பகம் கரந்தை குளவி கடிகமிழ் களிமா தில்லை பாலை கள்ளிவர் முல்லை குள்ளை பிடரும் சிறுமாரோடம் வாழை வள்ளி நீள்நீர் நெய்தல் தாளை தளவம் ஞாழல் மவ்வல் நரந்தன் கொகுடி சேடல் செம்மல் சிறுச்சங்குரளி கோடல் கைதை கொங்குமுதிர் நறுமலை காஞ்சி மணிக்குள்ளை கல்கவர் நெய்தல் பாருங்கள் மராங்கள் பல்பும் தனக்கம் ஈருங்கை இளவர் தூங்குனர் கொன்றை அரும்பமராத்தி நெடுங்கொடி அவரை பகன்றை பலாசம் பல்பும் விண்டி வஞ்சி பித்துகம் சிந்து வாரம் தும்பை துளாய் சுடற்பும் தோன்றி நந்தி நரவம் நரம்பொன் நாகம் பாரம் பீரம் பைங்குறுங்கத்தி ஆரம் கால்வை கடீரும் புன்னை என்று தொண்ணூத்தொன்பது மலர்களையும் கபிலர் வரிசைப்படுத்துவார். இப்படி எத்தனை மலர்கள் இருக்கின்றன பார்த்தீர்களா? இத்தனை மலர்கள் இன்று பார்க்க முடியுமா? ஆனால் அன்று மணிமேகலை இதில் பல மலர்களை பறித்திருக்கிறாள். இதோ மணிமேகலை பூக்கொய்யும் காட்சியில் மலர்களை வரிசைப்படுத்துகிறார். மணிமேகலை பூக்கொய்யும் அழகையும் அவள் பறிக்கும் பூக்களையும் பற்றி சீத்தலை சாத்தனார் இப்படி அழகுற குறிப்பிடுகிறார். எப்படி? இதோ இப்படி. குரவமும் மரவமும் குருந்தும் கொன்றையும் திலகமும் வகுளமும் செங்கால் செச்சியும் நரந்தமும் நாகமும் பரந்தளர் புன்னையும் பிடவமும் தளவமும் முடமுள் தாளையும் குடசமும் வெதிரமும் கொழுங்கோள் அசோகமும் செருந்தியும் வேங்கையும் பெருஞ்செண்பகமும் எரிமலர் இலவமும் விரிமலர் பரப்பி, இப்படி பூக்களையெல்லாம் மணிமேகலை பறித்திருக்கிறார். இதோ இன்னும் மணிமேகலையில் அறம் வலியுறுத்தும் பாடல்கள் நிறைய உண்டு. கோள்நிலை திருந்திடின் கோள்நிலை திரியும், கோள்நிலை திருந்திடின் மறிவரங்கூறும், மறிவரங்கூறின் மண்ணுயிர் இல்லை, மண்ணுயிர் எல்லாம் மண்ணால் வேந்தன் தன்னுயிர் என்னும் தகுதியின்றாகும். இப்படி ஒரு மன்னன் செங்கோன்மை தவறிய அரசினால் வரும் தொடர் விளைவுகளை பாடலாக இந்த பாடல் கூறுகிறது. அதற்கு மேல் மணிமேகலை உச்சம் தொட்ட பாடல்கள். ஆற்றுநோர் கழிப்போர் அறவிலை பகர்வோர் ஆற்றா மாக்கள் அரும்பசி களைவோர் மேற்றே உலகின் மெய்நெறி வாழ்க்கை மண்ணடி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இந்த கடைசி வரி, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, இந்த ஒற்றை வரியில் உலக உயிர்களுக்கு தேவையான அனைத்தையும் சொல்லிவிடலாம். இதுபோல் வடலூர் தந்த வரலாறு, தமிழர் போற்ற மறந்த பொக்கிஷம், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலார் மணிமேகலை சொன்னது போல் இன்றும் நடக்கிறது. அன்று வடலூரில் வள்ளலார் பற்ற வைத்து கொதிக்க துவங்கிய உலை இன்றும் கொதித்து கொண்டே இருக்கிறது. அங்கு வரும் மக்கள் பசியாறிக் கொண்டே இருக்கிறார்கள். இதில் பௌத்தத்தினுடைய எளிய வழிகளை தெளிவாகவும் ஆழமாகவும் காட்டப்பட்டுள்ளது. பிறந்தோர் உறுவது பெருகிய துன்பம், பிறவார் உறுவது பெரும் பேர் இன்பம், பற்றின் வருவது முன்னது பின்னது பற்றினில் வருவது. இந்த நான்கும் பௌத்தம் பற்றி அழகாக பிழிந்து தருகிறது. மணிமேகலையில் மிக ஆழமான கருத்து கொண்ட மணிமேகலை கதைக்களம் நகரும் திசையெல்லாம் பௌத்தத்தின் வாழ்வியல் கொட்டி கிடக்கிறது. ஒரு பெண்ணால் இயலாதது ஏதுமில்லை. இப்படி அறம் தவறாது வாழ்ந்து உயிர்களுக்கெல்லாம் அன்னம் பகிர்ந்து ஒரு தவ வாழ்வை வாழ்ந்திருக்கிறார் மணிமேகலை. பெண்களில் ஒரு மாபெரும் புரட்சி பெண்ணாக மணிமேகலை திகழ்ந்திருக்கிறார். இதனால் இதனால்தான் நான் இப்படி சொல்வேன், மணிமேகலை ஒரு அறிவு புதையல், மணிமேகலை ஒரு அழகின் குவியல். மணிமேகலை எத்தனை யுகமானாலும் இப்படி ஒரு காப்பியம் கிடைக்காது. உயிர்கள் உள்ளவரை, இந்த உலகம் உள்ளவரை மதுரையின் மாபெரும் புலவன் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் புகழ் வாழும் வாழும் வாழும்.
இரட்டை காப்பியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் நெறி பேருரை நிகழ்த்தினார் ஆர் தொல்காப்பியன் அவர்கள்.